நடிகர் ajith அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு தீனா படத்தை வந்து ரீ ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. தீனா படம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே vijay அவர்களோட பாடல் வந்து ஒன்று இடம்பெற்றிருக்கு. ஸோ அதனால அஜித்தோட ரசிகர்கள் வந்து பயங்கரமாக வந்து கோவப்பட்டிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் தான் வெளியாக இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், தமிழகத்தில் மக்களவை தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் வாக்கு எண்ணிக்கை வந்து முடியாமல் இருக்கு. அதனால தயாரிப்பாளர்கள் வந்து புது படங்களை வந்து குறைவாக ரிலீஸ் பண்ற ஐடியால தான் இருக்காங்க. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக தமிழ்ல ஹிட்டான படங்களை வந்து ரீ ரிலீஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில கில்லி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் பத்து கோடிக்கு மேல வந்து வசூல் செஞ்சு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்கு. ஸோ அதனால தல ajith அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு தீனா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அஜித்தோட ரசிகர்களும் பயங்கரமா என்ஜாய் பண்ணி அந்த படத்தை வந்து பார்த்துட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில ajith அவர்களோட படம் ஓடிக்கிட்டு இருக்கும் போது கேப்ல வந்து vijay அவர்களோட கோட் திரைப்படத்தோட விசில் போடு அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பார்த்த ajith ரசிகர்கள் வந்து கோவப்பட்டு தன்னோட சட்டையை கழட்டி vijay பாட்டை வந்து போடாத அப்படின்னு சொல்லி மானிட்டரை வந்து மறைச்சிருக்காங்க. ஸோ அதனால தேட்டரே ஒரு பரபரப்பாயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.